எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
பருவம் மூன்று, வகுப்பு நான்கு, அலகு ஐந்து, கணினி உலகம், பயிற்சி எண் ஐந்து புள்ளி ஒன்பது. கதையை படிப்பேன், உரிய சொற்களால் நிரப்புவேன்.
மழை மலை, ஆனி ஆனி, வெள்ளம், காளை காலை, வெள்ளம். ஜெர்சி செண்பகனூரில் வசிக்கிறாள். அது ஒரு அழகான, இங்க என்ன வரணும்? கிராமம். அந்த ஊரில் இந்த இடத்துல நீங்க தான் எழுதணும். மாதத்தில் தான் திருவிழா நடைபெறும். வீட்டுச் சுவரின் இந்த இடத்துல கோடு விடப்பட்டிருக்கு. வீட்டுச் சுவரின் இந்த இடத்துல என்ன வரணும்? இல் மாட்டியிருந்த நாள்காட்டியில் நாளினை வட்டமிட்டு குறித்து கொண்டாள். ஒவ்வொரு நாளும் நாள்காட்டி தாளை கிழிக்கும் போதும் அந்த நாள் எப்போது வருமென எண்ணிக்கொண்டே இருந்தாள் ஜெர்சி. அந்த நாளுக்கு முந்தைய நாள், ஐ அடுத்த நாள் திருவிழா, மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தாள் ஜெர்சி. பொங்கலுக்காக இங்க என்ன வரணும்? சரிதான், அரிசி, புதுப்பானை ஆகியவற்றை எடுத்து வைத்திருந்தாள். ஆனால் அன்றிரவோ பலத்த, இங்க என்ன வரணும்? பொழிந்தது. வீட்டின் வாசலில் கட்டியிருந்த இந்த இடத்துல என்ன வரணும்? மாடுகள் மா மா என்று கத்தின. அவற்றை பிடித்து கொட்டகையில் கட்டினார் அவளது அப்பா. விடிய விடிய பெய்த மழை. விடியர், இங்க என்ன வரணும்? விடியர், இங்க கோடு விடப்பட்டிருக்கு, இல்தான் நின்றது. இருப்பினும் இந்த இடத்துல என்ன ஒண்ணு கண்டுபிடிச்சிட்டீங்களா? வடிய சற்று நேரமானது. ஆனாலும் அவ்வூர் மக்களுடன் திருவிழாவினை கொண்டாடி மகிழ்ந்தாள் ஜெர்சி. மழை மலை, ஆனி ஆனி, வெள்ளம், காளை காலை, வெள்ளம். ஜெர்சி செண்பகனூரில் வசிக்கிறாள். அது ஒரு அழகான, இங்க என்ன வரணும்? கிராமம். அந்த ஊரில் இந்த இடத்துல நீங்க தான் எழுதணும். மாதத்தில் தான் திருவிழா நடைபெறும். வீட்டுச் சுவரின் இந்த இடத்துல கோடு விடப்பட்டிருக்கு. வீட்டுச் சுவரின் இந்த இடத்துல என்ன வரணும்? இல் மாட்டியிருந்த நாள்காட்டியில் நாளினை வட்டமிட்டு குறித்துக் கொண்டாள். ஒவ்வொரு நாளும் நாள்காட்டி தாளை கிழிக்கும் போதும் அந்த நாள் எப்போது வருமென எண்ணிக்கொண்டே இருந்தாள் ஜெர்சி. அந்த நாளுக்கு முந்தைய நாள், ஐ, அடுத்த நாள் திருவிழா, மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தாள் ஜெர்சி. பொங்கலுக்காக இங்க என்ன வரணும்? சரிதான், அரிசி, புதுப்பானை ஆகியவற்றை எடுத்து வைத்திருந்தாள். ஆனால் அன்றிரவோ பலத்த, இங்க என்ன வரணும்? பொழிந்தது. வீட்டின் வாசலில் கட்டியிருந்த, இந்த இடத்துல என்ன வரணும்? மாடுகள் மா மா என்று கத்தின. அவற்றை பிடித்து கொட்டகையில் கட்டினார் அவளது அப்பா. விடிய விடிய பெய்த மழை. விடியர், இங்க என்ன வரணும்? விடியர், இங்க கோடு விடப்பட்டிருக்கு, இல்தான் நின்றது. இருப்பினும் இந்த இடத்துல என்ன ஒண்ணு கண்டுபிடிச்சிட்டீங்களா? வடிய சற்று நேரமானது. ஆனாலும் அவ்வூர் மக்களுடன் திருவிழாவினை கொண்டாடி மகிழ்ந்தாள் ஜெர்சி.